Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டை பற்றின ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாதத்தில் மதுரையில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்கப்பா. விஜய் வந்து அவரோட முதல் மாநாட்டை வந்து மதுரையில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், கட்சி ரீதியாக வந்து நூறு மாவட்டங்களாக உருவாக்கி அதில் நிர்வாகிகளை நியமித்த பிறகு இந்த மாநாட்டை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், அடுத்த வாரமே வந்து உறுப்பினர் சேர்க்கைக்காக வந்து ஒரு ஆப் உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், அந்த ஆப் வந்து அடுத்த வாரம் லான்ச் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியும், நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஆப் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் மெம்பர் ஆகிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து கட்சியில் நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்க அப்படின்னு பார்த்து அவங்களாம் போஸ்டிங் தருவாங்க அப்படின்லாம் இருக்குது. சொன்ன மாதிரி வந்து கட்சி ரீதியாக நூறு மாவட்டங்களை உருவாக்கி நிர்வாகிகளை நியமித்த பிறகு வந்து இந்த மாநாடு நடக்கும் அப்படிங்கிறப்ப அந்த மாநாட்டில் என்ன மாதிரி அரசியல் பேச போகிறாரு தளபதி விஜய் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.